ஓணம் பண்டிகையை முன்னிட்டு கேரள மாநிலம் வயலாரில் நேற்று முன்தினம் உள்ளூர் அமைப்பு ஒன்று சாப்பாட்டு போட்டியை நடத்தியது. சட்னி, சாம்பார் இல்லாமல் வெறும் இட்லியே சாப்பிடும் போட்டி நடத்தப்பட்டது. இந்த போட்டியில் 4 பேர் கலந்து கொண்டனர். 60 பார்வையாளர்கள் இருந்தோம். போட்டியாளர்கள் ஒவ்வொரு இட்லியாக வேகமாக சாப்பிட ஆரம்பித்தனர். அப்போது சுரேஷ் என்ற போட்டியாளர் ஒரே நேரத்தில் 3 இட்லியை வாயில் திணித்து சாப்பிட்டார். அப்போது அவரது தொண்டை அடைத்தது. ஒரு நிமிடத்துக்குள்ளாக அவர் மூச்சு திணறி கீழே விழுந்தார். நாங்கள் அவரை அருகே உள்ள மருத்துவமனைக்கு கொண்டு சேர்த்தோம். அவர் உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர் என்று சம்பவத்தை நேரில் பார்த்த நபர் கூறியுள்ளார். லாரி ஓட்டுநரான சுரேஷ் தனது அம்மாவுடன் வசித்து வந்தார். அவரது உயிரிழப்பு தொடர்பாக வயலாறு காவல்துறை வழக்கு பதிவு செய்துள்ளது.
கோயம்பேடு சந்தையில் பெரிய வெங்காயத்தின் விலை தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. ஞாயிற்றுக்கிழமை நிலவரப்படி கிலோ ரூ. 44க்கு விற்கப்பட்டு வருகிறது. வட மாநிலங்களில் தென்மேற்கு பருவமழை தற்போது தீவிரமாக உள்ளது. இதன் காரணமாக காரிப்பருவ வெங்காய உற்பத்தி பாதிக்கப்பட்டு நாட்டின் மிகப்பெரிய வெங்காய சந்தையான நாசிக்கில் பெரிய வெங்காயம் வரத்து குறைந்துள்ளது. தமிழகத்தில் பெரிய வெங்காயம் குறைவாகவே பயிரிடப்பட்டு வருகிறது. இந்நிலையில் தமிழகத்தின் வெங்காயத் தேவைக்கு வெளிமாநிலங்களையே நம்பியிருக்க வேண்டியுள்ளது.
இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு பவுன் 55,000 ரூபாயை கடந்து விற்பனையாகிறது. பண்டிகை மற்றும் முகூர்த்த நாட்களுக்கு நகை வாங்க திட்டமிட்ட வாடிக்கையாளர்களுக்கு தங்கம் விலை தொடர்ந்து உயர்வது வருத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது. இன்று 22 கேரட் ஆபரண தங்கம் கிராமுக்கு ரூபாய் 15 உயர்ந்து ஒரு கிராம் 6,880 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. பவுனுக்கு 120 ரூபாய் அதிகரித்து ஒரு பவுன் 55,040 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. வெள்ளியின் விலையும் கிராமுக்கு 1 ரூபாய் உயர்ந்துள்ளது. இன்று ஒரு கிராம் வெள்ளி விலை 98 ரூபாய் ஆகும். அமெரிக்க பெடரல் வங்கி வட்டி விகிதத்தை குறைத்திருப்பது, சர்வதேச அளவில் தங்கத்தின் தேவை அதிகரிப்பு ஆகிய காரணங்களால் தங்கத்தின் விலை அதிகரித்துள்ளது. அத்துடன் உள்நாட்டிலும் வரும் நாட்கள் பண்டிகை காலம் என்பதாலும் முகூர்த்த நாட்கள் என்பதாலும் தங்கம் விலை அதிகரித்து வருகிறது. வரும் நாட்களிலும் தங்கத்தின் விலை உயர வாய்ப்புள்ளது என்று நகை வியாபாரிகள் தரப்பில் கூறப்படுகிறது.
நாடு முழுவதும் விநாயகர் சதுர்த்தி விழா கடந்த 7 தேதி கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் 1.5 லட்சம் விநாயகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு வழிபாடு நடத்தப்பட்டது. இதில் 35,000 இடங்களில் 10 அடிக்கு உட்பட்ட பெரிய சிலைகள் வைக்கப்பட்டன.
இந்நிலையில் விநாயகர் சதுர்த்தி முடிந்து செப்டம்பர் 11, 14, 15 ஆகிய தேதிகளில் சென்னை பட்டினப்பாக்கம் சீனிவாசபுரம், பாலவாக்கம் பல்கலை நகர், திருவொற்றியூர் பாப்புலர் எடைமேடை, காசிமேடு ஆகிய 4 கடற்கரை பகுதிகளில் சிலைகளை கரைக்க போலீசார் அனுமதி வழங்கியிருந்தனர். இதன்படி செப்டம்பர் 11 மேதி சென்னையில் சிறிய அளவிலான சிலைகள் கரைக்கப்பட்டன. செப்டம்பர் 14 மற்றும் 15ஆம் தேதிகளில் சிலைகள் கரைப்பதற்கான விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. குறிப்பாக பட்டினப்பாக்கம், பாலவாக்கம் உள்ளிட்ட கடற்கரை பகுதிகளில் ராட்சத கிரேன்கள் நிறுத்தப்பட்டிருந்தன. மேலும் சாலையில் இருந்து கடல் அருகில் விநாயகர் சிலைகளை கொண்டு செல்ல டிராலி, தடுப்புக் கட்டைகள் அமைக்கப்பட்டிருந்தன. இந்த கரைப்பு நிகழ்ச்சிக்காக மொத்தம் 16,500 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். இதன் தொடர்ச்சியாக நேற்று சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இருந்து ஆயிரக்கணக்கான சிலைகள் பட்டினப்பாக்கம், நீலாங்கரை, காசிமேடு, திருவொற்றியூருக்கு கொண்டுவரப்பட்டு கடலில் கரைக்கப்பட்டன. இதனால் சென்னையின் பல்வேறு பகுதிகளில் இருந்து காலை முதலே போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது.
திமுக சார்பில் ஆண்டுதோறும் அண்ணா பிறந்த நாள், திமுக உருவான நாள், பெரியார் பிறந்த நாள் என மூன்றையும் இணைத்து முப்பெரும் விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு திமுக உருவாகி 75 ஆண்டுகள் ஆகும் நிலையில் பவள விழா கொண்டாடப்படுகிறது. இதன்படி பவள விழா உள்ளிட்ட முப்பெரும் விழா வரும் 17ஆம் தேதி சென்னை நந்தனத்தில் உள்ள YMCA மைதானத்தில் நடைபெறவுள்ளது. இந்நிலையில் நேற்று திமுக தலைமை அலுவலகமான சென்னை தேனாம்பேட்டை அண்ணா அறிவாலயம் முகப்பில் அண்ணா, கருணாநிதி, பெரியார் உருவம் பொறித்த பவள விழா இலச்சினையை முதல்வர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்தார்.
சென்னை முகப்பேரில் குடும்பத்துடன் வசித்து வருபவர் சிறுவன் நிதேஷ். 6 வயதான நிதேஷ் முகப்பேர் மகரிஷி வித்யா மந்திர் பள்ளியில் முதலாம் வகுப்பு படித்து வருகிறார். வில்வித்தையில் ஆர்வம் கொண்ட நிதேஷ் அருகில் உள்ள அர்ஜுனா வில்வித்தை அகாடமியில் பயிற்சி மேற்கொண்டு வருகிறார். பல்வேறு போட்டிகளில் பங்கேற்றுள்ள இவர் உலக இளம் சாதனையாளர் புத்தகத்தில் இடம் பிடிக்கும் நோக்கில் விரைவாக அம்பு எய்து சாதனை படைக்கும் முயற்சி எடுக்கப்பட்டது. இதன்படி சென்னை முகப்பேரில் உள்ள அர்ஜுனா வில்வித்தை அகாடமியில் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் நிதேஷ் பானை மேல் ஏறி நின்றபடி 10 நிமிடம் 22 வினாடிகளில் 140 அம்புகள் எய்து சாதனை படைத்தார். அவருக்கு பதக்கமும் சான்றிதழும் வழங்கப்பட்டது.